ஆண்டவரோடு கூட ஐக்கியமா இருக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். மோசே என்ன நடந்தாலும் ஆண்டவரோடு ஐக்கியமா இருந்தார், ஆண்டவருக்கு உண்மையா இருந்தார். நாமும் அர்ப்பணிப்போடு கூட இருக்கும்போது நிச்சயம் ஆண்டவர் நமக்கும் வெளிப்பாடுகளை தருவார். அதுல எந்த விதமான சந்தேகம். ஒரு சில வசனங்கள் 10ஆம் வசனத்தினுடைய கடைசி பகுதி பாருங்க. உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். அல்லேலூயா. ஆண்டவரோடு கூட நாம் இருக்கும்போது ஆண்டவர் சொல்றாரு, உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கும்போது, ஆண்டவருடைய சமூகம் உங்களோடு இருக்கும்போது அவர் செய்கிற காரியங்கள் பயங்கரமா இருக்கும். பாருங்க, ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து அவர் செய்கிற காரியங்கள் பயங்கரமா இருக்கும். ஆமே. எப்போ? நாம் ஆண்டவரோடு இருக்கும்போது, நாம் ஆண்டவரோடு பேசும்போது, நாம் ஆண்டவரோடு நடக்கும்போது. ஆமே. சொல்லுங்க, எப்போ அவர் செய்யற காரியம் பயங்கரமா இருக்கும்? நம்ம ஆண்டவரோடு இருக்கும்போது, நம்ம ஆண்டவரோடு பேசும்போது, நம்ம ஆண்டவரோடு நடக்கும்போது அவர் செய்யற காரியம் பயங்கரமா இருக்கும். அல்லேலூயா. இல்லைன்னா நம்ம பயந்து போய் தான் இருப்போம், நடுக்கத்தோடு தான் இருப்போம்.